கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 13வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும் தேசம் எது? கானான் தேசம். இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும் கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு யாரை அனுப்ப கர்த்தர் சொன்னார்? மனிதரை. கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு பிதாக்களின் கோத்திரத்தில் யாரை அனுப்ப வேண்டும்? ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை. கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு எதில் ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை அனுப்ப வேண்டும்? ஒவ்வொரு பிதாக்களின் கோத்திரத்திலும். கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு மோசே எதின்படியே ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை பாரான் வனாந்தரத்திலிருந்து அனுப்பினான்? கர்த்தருடைய வாக்கின்படியே. கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு மோசே கர்த்தருடைய வாக்கின்படியே ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை எங்கிருந்து அனுப்பினான்? பாரான் வனாந்தரத்திலிருந்து. கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு யார் கர்த்தருடைய வாக்கின்படியே ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை பாரான் வனாந்தரத்திலிருந்து அனுப்பினான்? மோசே. மோசே அனுப்பின மனிதர் யாவரும் யாருடைய தலைவர்கள்? இஸ்ரவேல் புத்திரரின் தலைவர்கள். ரூபன் கோத்திரத்தில் இஸ்ரவேல் புத்திரரின் தலைவன் யார்? சக்கூரின் குமாரன் சம்முவா. சக்கூரின் குமாரன் சம்முவா எந்த கோத்திரத்தின் தலைவன்?
ரூபன் கோத்திரம். சிமியோன் கோத்திரத்தில் இஸ்ரவேல் புத்திரரின் தலைவன் யார்? ஓரியின் குமாரன் சாப்பாத். ஓரியின் குமாரன் சாப்பாத் எந்த கோத்திரத்தின் தலைவன்? சிமியோன் கோத்திரம். யூதா கோத்திரத்தில் இஸ்ரவேல் புத்திரரின் தலைவன் யார்? எப்புன்னேயின் குமாரன் காலேப். எப்புன்னேயின் குமாரன் காலேப் எந்த கோத்திரத்தின் தலைவன்? யூதா கோத்திரம். இசக்கார் கோத்திரத்தில் இஸ்ரவேல் புத்திரரின் தலைவன் யார்? யோசேப்பின் குமாரன் ஈகால். யோசேப்பின் குமாரன் ஈகால் எந்த கோத்திரத்தின் தலைவன்? இசக்கார் கோத்திரம். எப்ராஹிம் கோத்திரத்தில் இஸ்ரவேல் புத்திரரின் தலைவன் யார்? நூனின் குமாரன் ஓசேயா. நூனின் குமாரன் ஓசேயா எந்த கோத்திரத்தின் தலைவன்? எப்ராஹிம் கோத்திரம். பென்யமீன் கோத்திரத்தில் இஸ்ரவேல் புத்திரரின் தலைவன் யார்? ரப்புவின் குமாரன் பல்தி. ரப்புவின் குமாரன் பல்தி எந்த கோத்திரத்தின் தலைவன்? பென்யமீன் கோத்திரம். செபுலோன் கோத்திரத்தில் இஸ்ரவேல் புத்திரரின் தலைவன் யார்? சோதியின் குமாரன் காதியேல். சோதியின் குமாரன் காதியேல் எந்த கோத்திரத்தின் தலைவன்? செபுலோன் கோத்திரம். மனாசே கோத்திரம் எந்த கோத்திரத்தை சேர்ந்தது?
யோசேப்பின் கோத்திரம். மனாசே கோத்திரத்தில் இஸ்ரவேல் புத்திரரின் தலைவன் யார்? சூசின் குமாரன் காதி. சூசின் குமாரன் காதி எந்த கோத்திரத்தின் தலைவன்? மனாசே கோத்திரம். தான் கோத்திரத்தில் இஸ்ரவேல் புத்திரரின் தலைவன் யார்? கெமல்லியின் குமாரன் அம்மியேல். கெமல்லியின் குமாரன் அம்மியேல் எந்த கோத்திரத்தின் தலைவன்? தான் கோத்திரம். ஆசேர் கோத்திரத்தில் இஸ்ரவேல் புத்திரரின் தலைவன் யார்? மிகாவேலின் குமாரன் சேத்தூர். மிகாவேலின் குமாரன் சேத்தூர் எந்த கோத்திரத்தின் தலைவன்? ஆசேர் கோத்திரம். நப்தலி கோத்திரத்தில் இஸ்ரவேல் புத்திரரின் தலைவன் யார்? ஒப்பேசியின் குமாரன் நாகபி. ஒப்பேசியின் குமாரன் நாகபி எந்த கோத்திரத்தின் தலைவன்? நப்தலி கோத்திரம். காத் கோத்திரத்தில் இஸ்ரவேல் புத்திரரின் தலைவன் யார்? மாகியின் குமாரன் கூவேல். மாகியின் குமாரன் கூவேல் எந்த கோத்திரத்தின் தலைவன்? காத் கோத்திரம். எப்ராஹிம் கோத்திரத்தை சேர்ந்த ஓசேயாவுக்கு மோசே இட்ட பெயர் என்ன? யோசுவா. ஓசேயாவின் அதாவது யோசுவாவின் தகப்பன் பெயர் என்ன?
நூன். மோசே கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி அனுப்பினவர்களிடம் எங்கே போய் மலையில் ஏற கூறினான்? தெற்கே போய். மோசே கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி அனுப்பினவர்களிடம் தெற்கே போய் எங்கு ஏற கூறினான்? மலையில். மோசே கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி அனுப்பினவர்களிடம் எதை நல்லதோ கெட்டதோ என்று பார்க்க கூறினான்? குடியிருக்கிற தேசத்தை. கானான் தேசத்தில் யார் பலவான்களோ பலவீனர்களோ என்று பார்க்க மோசே கூறினான். குடியிருக்கிற ஜனங்கள். கானான் தேசத்தில் குடியிருக்கிற ஜனங்களை எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ என்று பார்க்க மோசே கூறினான். பலவான்களோ பலவீனர்களோ என்று. குடியிருக்கிற தேசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறதோ என்று மோசே பார்க்க கூறினான். நல்லதோ கெட்டதோ. கானான் தேசத்தில் ஜனங்கள் எதில் குடியிருக்கிறவர்களோ என்று பார்க்க மோசே கூறினான். கூடாரங்களிலோ அல்லது கோட்டைகளிலோ. கானான் தேசத்தில் நிலம் எப்படிப்பட்டதாக இருக்கிறதோ என்று பார்க்க மோசே கூறினான். வளப்பமானதோ அல்லது இளப்பமானதோ. கானான் தேசத்தில் நிலத்தில் எவைகள் உண்டோ இல்லையோ என்று பார்க்க வேண்டும். விருட்சங்கள். கானான் தேசத்தில் தைரியம் கொண்டிருந்து எவைகளில் சிலவற்றை கொண்டு வர வேண்டும்?
கனிகளில் சிலவற்றை. எப்படி இருந்து கானான் தேசத்தில் கனிகளில் சிலவற்றை கொண்டு வர வேண்டும்? தைரியம் கொண்டிருந்து. கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி சென்ற காலம் என்ன பழுக்கிற காலமாயிருந்தது? திராட்சை செடி முதற்பழம் பழுக்கிற காலம். எந்த வனாந்தரம் தொடங்கி கானான் தேசத்தை சுற்றி பார்த்தார்கள்? சீன் வனாந்தரம் தொடங்கி. ஆமாத்துக்கு போகிற வழி எது? ரேகோப். ரேகோப் வழியாக எங்கு போகலாம்? ஆமாத்துக்கு. கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி சென்றவர்கள் தெற்கே எது மட்டும் போனார்கள்? எபிரோன் மட்டும். ஏனாக்கின் குமாரர்கள் யார்? அகீமான், சேசாய், தல்மாய். ஏனாக்கின் குமாரர்கள் கானான் தேசத்தில் எங்கு இருந்தார்கள்? எபிரோனில். எபிரோன் எதற்கு 7 வருஷத்திற்கு முன்னே கட்டப்பட்டது? எகிப்திலுள்ள சோவானுக்கு. எபிரோன் எகிப்திலுள்ள சோவானுக்கு எத்தனை வருஷத்திற்கு முன்னே கட்டப்பட்டது? 7 வருஷத்திற்கு முன்னே. எகிப்திலுள்ள சோவானுக்கு 7 வருஷத்திற்கு முன்னே கட்டப்பட்டது எது? எபிரோன். கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி சென்றவர்கள் எந்த பள்ளத்தாக்கு மட்டும் போனார்கள்?
எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும். எஸ்கோல் பள்ளத்தாக்கில் எதை அறுத்தார்கள்? ஒரே குலையுள்ள ஒரு திராட்சை கொடியை. ஒரே குலையுள்ள ஒரு திராட்சை கொடியை எதிலே கட்டி தூக்கி கொண்டு வந்தார்கள்? ஒரு தடியிலே. ஒரே குலையுள்ள ஒரு திராட்சை கொடியை ஒரு தடியிலே கட்டி எத்தனை பேர் தூக்கி கொண்டு வந்தார்கள்? 2 பேர். கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி சென்றவர்கள் என்ன பழங்கள் சிலவற்றை கொண்டு வந்தார்கள்? மாதளம் பழங்கள், அத்தி பழங்கள். இஸ்ரவேல் புத்திரர் அறுத்த திராட்சை குலை நிமித்தம் அவ்விடத்திற்கு என்ன பெயர்? எஸ்கோல் பள்ளத்தாக்கு. எஸ்கோல் பள்ளத்தாக்கு என்ற பெயர் எதனால் வந்தது? இஸ்ரவேல் புத்திரர் அறுத்த திராட்சை குலை நிமித்தம். இஸ்ரவேல் புத்திரர் தேசத்தை சுற்றி பார்த்து எத்தனை நாள் சென்ற பின்பு திரும்பினார்கள்? 40 நாள். காதேசு எந்த வனாந்தரத்தில் இருக்கிறது? பாரான் வனாந்தரத்தில். இஸ்ரவேல் புத்திரர் தேசத்தை சுற்றி பார்த்து எந்த வனாந்தரத்தை வந்தடைந்தார்கள்? பாரான் வனாந்தரம். இஸ்ரவேல் புத்திரர் தேசத்தை சுற்றி பார்த்து பாரான் வனாந்தரத்தில் எந்த இடத்தை வந்தடைந்தார்கள்? காதேசு. இஸ்ரவேல் புத்திரர் தேசத்தை சுற்றி பார்த்து மோசே, ஆரோன், சபையார் அனைவருக்கும் எதை அறிவித்தார்கள்?
சமாசாரத்தை. இஸ்ரவேல் புத்திரர் தேசத்தை சுற்றி பார்த்து மோசே, ஆரோன், சபையார் அனைவருக்கும் எதை காண்பித்தார்கள்? தேசத்தின் கனிகளை. மோசே இஸ்ரவேல் புத்திரரை அனுப்பினது எப்படிப்பட்ட தேசம்? பாலும் தேனும் ஓடுகிற தேசம். கானான் தேசத்திலே குடியிருக்கிற ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள்? பலவான்கள். கானான் தேசத்திலே பட்டணங்கள் எப்படிப்பட்டவைகளாய் இருக்கிறது? அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாய் இருக்கிறது. அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாய் இருக்கிறது எவைகள்? கானான் தேசத்து பட்டணங்கள். கானான் தேசத்தில் இஸ்ரவேல் புத்திரர் யாரை கண்டார்கள்? ஏனாக்கின் குமாரரை. கானான் தேசத்தில் தென்புறமான தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் யார்? அமலேக்கியர். அமலேக்கியர் கானான் தேசத்தில் எங்கு குடியிருக்கிறார்கள்? தென்புறமான தேசத்தில். கானான் தேசத்தில் மலை நாட்டில் குடியிருக்கிறவர்கள் யார்? ஏத்தியர், எபூசியர், எமோரியர். ஏத்தியரும் எபூசியரும் எமோரியரும் கானான் தேசத்தில் எங்கு குடியிருக்கிறார்கள்? மலை நாட்டில். கானான் தேசத்தில் கடல் அருகேயும் யோர்தான் அண்டையிலும் குடியிருக்கிறவர்கள் யார்? கானானியர். கானானியர் கானான் தேசத்தில் எங்கு குடியிருக்கிறார்கள்?
கடல் அருகேயும் யோர்தான் அண்டையிலும். நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்ளுவோம். யார் யாரிடம் கூறியது? காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி கூறியது. நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம். யார் கூறியது? காலேப் கூறியது. நாம் போய் அந்த ஜனங்களோட எதிர்க்க நம்மாலே கூடாது. யார் கூறியது? காலேப்புடன் கூட போய் வந்த மனிதர். காலேப்புடன் கூட போய் வந்த மனிதர் கானானியர் எப்படிப்பட்டவர்கள் என்று கூறினார்கள்? நம்மை பார்க்கிலும் பலவான்கள். கானான் தேசம் எவைகளை பட்சிக்கிற தேசம்? தன் குடிகளை பட்சிக்கிற தேசம். கானான் தேசம் தன் குடிகளை என்ன செய்கிற தேசம்? பட்சிக்கிற தேசம். ஏனாக்கின் குமாரர் எப்படிப்பட்ட பிறவி? ராட்சத பிறவி. ராட்சத பிறவியான யாருடைய குமாரராகிய ராட்சதரை இஸ்ரவேல் புத்திரர் கண்டார்கள்? ஏனாக்கின் குமாரரை. இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் பார்வைக்கு எவைகளைப் போல் இருந்தார்கள்? வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் கானானியர் பார்வைக்கு எவைகளைப் போல் இருந்தார்கள்? வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து என்ன பரம்பச் செய்தார்கள்?
துர்ச்செய்தி பரம்பச் செய்தார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு உங்களுக்கு பதில்கள் தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் வேதாகமத்தை எடுத்து வாசித்து மீண்டும் ஒரு முறை திரும்பவும் செக் செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பாராக. ஆமேன்.